அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ஐரோப்பிய நாடுகளுக்கு, குறிப்பாக ஐரோப்பா நாடுகளுக்கு வந்து இனி வருகின்ற காலங்களில் வருவது தடை செய்யப்படுகிறது. அந்த அளவுக்கு அந்த அளவு இறுக்கங்கள் வருகிறது. சரி, இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன? பிரான்ஸ்ல வந்து இனி பிரான்சுக்கு வருபவர்களுடைய எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்கும். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். சரி, அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி உள்ள வாங்க. இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து முடிஞ்சதை ஷேர் பண்ணி ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, எதிர்வருகின்ற பன்னெண்டாம் திகதி அக்டோபர் மாசத்திலிருந்து ஐரோப்பிய நாடுகளினுடைய அத்தனை பாதைகளும் எல்லைகளும் மூடப்படுகின்றன. இறுக்கமான பரிசோதனைகள் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் நாட்டுக்குள்ள ஒவ்வொரு நாடுகளுக்குள்ளேயும் வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னால் நாட்டை விட்டு வெளியில போவதில்லை, எல்லாருமே நாட்டுக்குள்ளதான் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நாட்டுக்கு விட்டு வெளியில போக சொல்லி விசா அடிச்சாலும் விசாவை ரிஜெக்ட் பண்ணி விட்டாலுமே யாருமே போவதில்லை. France அண்ட் இல்லை, ஐ ஐரோப்பா நாடுகள் எல்லாமே இப்ப இந்த தடையை வந்து மிக மிக இறுக்கமாக கொண்டு வருகின்றன. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன்னா, இந்த லண்டன் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா தன்னுடைய தடையை வந்து அவ்வளவுக்கு இறுக்கமாக வச்சுக்கிறது. இந்த கடல் வழியாக உள்ளுக்கு வரக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு வழியையும் பயன்படுத்தி யாருமே தன்னுடைய நாட்டுக்குள்ள வர முடியாதுங்கிற அளவுக்கு வந்து லண்டன் வந்து பாத்தீங்கன்னா இறுக்கமாக தன்னுடைய பாதையை வந்து மூடி வச்சிருந்தா. அது மட்டும் இல்லாமல் பிரான்சுக்கு கட்டணம் கொடுத்து தன்னுடைய பாதைக்குள்ளால வந்து யாரும் வரக்கூடாது, அதை வந்து இறுக்கமா வச்சிருக்கணும்னு சொல்லி அதுக்கு கடமைக்காக போலீசாரை நிறுத்துவது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு பணிக்காக செலவழிக்கப்பட்ட காசுகள் வந்து அளவுக்கு அதிகமாக இருப்பதாக எல்லாமே வந்து சொல்லப்படுகிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இப்ப ஐரோப்பா நாடுகளுக்குள்ள இருக்கின்ற இதர நாடுகளும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தங்களுடைய எல்லை பகுதிகள், தங்களுடைய நாடுகளுக்குள்ள வருகின்ற எல்லை பகுதிகள் எல்லாத்தையுமே வந்து மிக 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 இறுக்கமாக்குகின்றன. சோதனைகள் அளவுக்கு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாட்டுல வந்து விசா இல்லாம இருப்பவர்களுடைய எண்ணிக்கையை வந்து குறைப்பதற்கான நடவடிக்கையாகவும் இது வந்து பார்க்கப்படுகிறது சமூக ஊடகங்கள்ல. ஆனால் இந்த நேரத்துல வந்து இப்ப France நாட்டுக்குள்ள வந்து யாராவது வர முடியுமா? அநேகமா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டூடெண்ட் விசாவில வாராக்கள், செங்கன் விசாவில வாராக்கள், இவர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐரோப்பா நாடுகளுடன் சேர்ந்திருக்கின்றன உறுப்பு நாடுகளுக்குள்ளதான் இந்த செங்கன் விசாவை எடுத்து உள்ள வருவாங்க. உள்ள வந்ததுக்கு அப்புறமாக நாட்டை விட்டு வெளியில போறது இல்லை. நாட்டை விட்டு வெளியில போகாத பட்சத்துல வந்து அவர்களை எப்படி நாட்டை விட்டு வெளியில அனுப்புவதில் இருந்து இவர்களுக்கு மீது என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திட்டமிட்ட ரீதியில சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த செங்கன் விசாவில வந்தவர்கள் மீண்ட கட்டாய நாட்டை விட்டு வெளியில போகணும், அதற்கான அத்தனை நடவடிக்கைகள். அது மட்டும் இல்லாமல் ஒருவரை பிடித்து கண்ட்ரோல் பண்ணுகின்ற பொழுது செங்கன் விசாவில எப்படி வந்தார் அதை பற்றிய விவரங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுகின்ற பொழுது அவருடைய ஃபிங்கர் பிரிண்டை வைக்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த விஷயம் வந்து உடனடியாக கண்டுபிடிக்கப்படும். கண்டுபிடிக்கப்படுவது மட்டுமில்லாமல் அவர்களை வந்து உடனடியாக நாட்டை விட்டு வெளியே அனுப்புவதற்கான முயற்சிகள் வந்து உடனடியாக இடம்பெறும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது France மட்டுமா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா France மட்டுமில்ல, செங்கன் விசாவை பயன்படுத்தி வருகின்ற ஆஹ் எந்த நாட்டுக்கு நீங்க வந்தாலுமே அந்த நாடுகள் எல்லாமே நாட்டை விட்டு வெளியேற்றுவதற்கு திட்டமிட்ட ரீதியில வந்து முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த இருபத்தி எதிர்வருகின்ற பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து ஏற்கனவே லண்டன் எப்படி இந்த நாட்டுக்குள்ள வந்து வந்த வந்தவர்களை வெளியில கொண்டு போகணும் அல்லது வெளியே நாட்டை நாட்டை விட்டு வெளியில போகணும், தன்னுடைய நாட்டுக்குள்ள வருபவர்களை எப்படி இறுக்கமாக வச்சிருக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து லண்டன் எவ்வளவுக்கு திட்டமிட்டிருக்கிறதோ அதே மாதிரி தான் இனி வருகின்ற காலங்கள்ல பிரான்ஸ்ல இருக்கின்ற இந்த சட்டங்களும் வந்து இறுக்கமாகப்படுறது. ஆனால் இதுல இன்னொரு விஷயம் வந்து சொல்லப்படுறது, இப்ப இந்த அரசாங்கம் வந்து கலைஞ்சிருக்கிறது. அதாவது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், குறிப்பிட்ட செபஸ்டியன் அவர்கள் பிரதமராக வந்திருந்தார். வந்திருந்ததுக்கு அப்புறமாக இங்கே அவருடைய அமைச்சரவை அமைப்பதில் வந்து பல்வேறு சட்ட சிக்கல்களை அவர் எதிர்கொண்டார். அந்த சட்ட சிக்கலுக்கு அப்புறமாக இன்று கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கடந்த மாசம் ஒன்பதாம் தேதி பதவியேற்றிருந்தார். பத்தாம் தேதி ஆஹ் பரவலான தொழிற்சங்கங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் செஞ்சிருந்தன. அதனை கடந்து வந்து அவரால் அமைச்சரவை அமைப்பது அப்படின்றது மிக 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 கஷ்டமாக போராட வேண்டிய ஒரு நிலைமைக்குள்ள வந்து செபஸ்டியன் தள்ளப்பட்டார். ஆனால் செபஸ்டியன் அதுக்கப்புறமாக ஆஹ் இந்த அரசாங்கத்தை எப்படி அதை கட்டியமைக்க வேண்டும், எதிர்வருகின்ற ஆஹ் வரவு செலவு திட்டத்தை வந்து முடிஞ்சவரை அதை வந்து சமர்ப்பித்து அதுக்கான ஆதரவை பெற்று அதன் அடி அதன் அடிப்படையில வந்து நாட்டை கொண்டு போக வேண்டும் அப்படின்ற ஒரு நிலையில வந்து செபஸ்டியன் வந்து இருந்தார். ஆனால் செபஸ்டியனால வந்து இதுக்கு தொடர்ச்சியாக கொண்டு போவது அப்படின்றது மிக மிக கஷ்டமான ஒரு விஷயமா இருந்தது. அவருடைய அமைச்சரவையை அமைச்சர் அமைக்கின்ற பொழுது பல்வேறுபட்ட பிரச்சனைகளை அவர் எதிர்கொண்டதன் விளைவாக இன்று வந்து பாராளுமன்றத்திலிருந்து அவர் தான் பிரதமரிலிருந்து விலகுவதாக ஜனாதிபதி கடிதம் கொடுத்தார். ஜனாதிபதி அந்த கடிதத்தை ஏற்றிருக்கிறார். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏழாவது தடவையா எட்டாவது தடவையாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்துல பிரதமர் வந்து கலைந்திருக்கின்ற விஷயம் வந்து இங்க பெரிய ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. அடுத்த கட்டமாக பிரான்சினுடைய அரசியல் எப்படி மாறும் அப்படின்னு சொல்லி தெரியாது. இந்த நேரத்துல இப்படியே கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் எல்லாமே இந்த சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி நிலவி கொண்டிருக்கிறது. இந்த நில இந்த சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் இல்லை அப்படின்றதை தாண்டி இப்ப வந்து எதிர்வருகிற பன்னெண்டாம் தேதியிலிருந்து இந்த எல்லை பகுதிகள் வந்து பாதுகாக்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் பிரான்சுக்கு வர போறீங்க அப்படின்ற வருகின்ற ஐடியா யாருக்காவது இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய உறவினர்கள், இப்ப குறிப்பாக இங்க பிரான்ஸை பொறுத்தவரை நிறைய எங்களுடைய தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரங்கள் தொழில்கள்ல வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் இந்த பலசரக்கு கடை, சூப்பர் மார்க்கெட், அதே மாதிரி இந்த துப்புரவு பணி நிறுவனங்கள், அதை விட அதை விட கூட கூட இன்னும் கொஞ்சம் உயர்ந்த மட்டங்கள் இருக்கிற நிறுவனங்கள், உணவகங்கள், இப்படி ஒவ்வொரு தொழில் நிறுவனங்களை வந்து அவர்கள் நடத்துகின்ற விஷயம் வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி உங்களுக்கு தெரிந்த நபர்கள் யாரையாவது பிடித்து நீங்க பிரான்சுக்கு தான் நீங்க கட்டாயம் வர போறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்க பிரான்சுக்கு வருவதாக இருந்தால் அவர்களின் ஊடாக ஒர்க் பெர்மிட், வேலை விசா வந்து பாத்தீங்கன்னா லண்டனுக்கு வந்து எப்படி ஒர்க் பெர்மிட் எடுக்கலாமோ அதே மாதிரி பிரான்சுக்கு வந்து ஒர்க் பெர்மிட் எடுத்து நீங்க இங்க வருவதற்கான முயற்சிகளை நீங்க வந்து வேணும்னா மேற்கொள்ளலாம். ஆனால் நீங்கள் அந்த ஒர்க் பெர்மிட்ல இங்க வருவதாக இருந்தால் குறிப்பிட்ட இங்க இருந்து உங்களை யார் கூப்பிடுகிறாரோ அவர் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்காக விசா போடணும். இது எங்கே கேட்கலாம் வேண்டாம், போலீஸ்ல வந்து உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாவற்றையும் கொடுத்து அவர் வந்து விசாவை கேட்கலாம். என்ன காரணம், என்ன வேலை, எனக்கு வேலை கால் தேவை, அதனால வந்து நான் அவரை அங்கே இருந்து இங்கே கூப்பிடுகிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உங்களை கூப்பிடுறது மட்டும் இல்லாமல் அவர் உங்களுக்கான ஒர்க் வேலை விசா வந்து எடுத்து தருவார். வேலை விசா எடுத்து தந்தார் சொன்னா நீங்க உடனடியாக நான் வந்துட்டேன் தானே, விசா கிடைச்சிட்டு தானே, என்ன அவரை தூக்கி எறிஞ்சு விட்டு நான் விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு உடனே ஓட முடியாது. குறிப்பிட்ட காலம் வந்து நீங்க அவரோட கட்டாயம் நீங்க வேலை செய்யணும். அது சில நேரங்கள்ல உங்களுடைய விசா ஆஹ் மூன்று மாசம், ஆறு மாசம், பன்னெண்டு மாசம் இருந்தால் ஆஹ் தொடர்ச்சியாக அதோட அவரோட நிற்க வேண்டும். இல்லை சில நேரம் ஒரு வருஷமோ ஒரு வருஷமோ ஒரு வருஷமாக உங்களோட விசா திருப்பி திருப்பி மாத்தி கொண்டிருக்கிறான்னு சொன்னா அந்த விசா முடியும் வரைக்கும் நீங்க அவருடைய நின்று உங்களுக்கு நிரந்தர விசா கிடைக்கும் வரைக்கும் பணியாற்ற வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. இதை பற்றிய விஷயங்கள் தேவைன்னு சொன்னால் அது குறிப்பிட்ட அந்த முதலாளிகள் ஆக இருப்பவர்கள் அவருடைய கணக்காளர், அதாவது அக்கௌண்ட் கொந்தாவலோ அல்லது வந்து இது சம்பந்தமாக கேட்கலாம், அல்லது போலீஸ்ல வந்து நீங்க போலீஸினுடைய வெப்சைட்ல அடிச்சு கேட்கலாம், அல்லது இந்த வெப் விசா சம்பந்தமாக மேரில கேட்டீங்கன்னு சொன்னா இது சம்பந்தமான விளக்கங்கள் வந்து அவர்கள் தருவார்கள். இப்படி ஒரு இப்படி ஒரு வழியில வந்து பிரான்சுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தை வந்து நீங்க யாராவது France வர விரும்புபவர்கள் கவனத்துல கொள்ளுங்க. இது சம்பந்தமான மேலதிக விவரங்கள் எல்லாம் தேவைன்னு சொன்னா நீங்க போலீஸ்லயோ இதுல வந்து கூப்பிடுற நபர் வந்து கேட்டு தெரிஞ்சு கொண்டு அறிஞ்சு கொண்டு உங்களை கூப்பிடலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்க பிரான்சுக்கு வந்துட்டு இந்த ஒர்க் பெர்மிட்ல இங்க வந்துட்டு வேற நாடுகளுக்கு போனாலும் நீங்க எங்க வந்தீங்க, என்ன விசாவில வந்தீங்க, எங்க ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்து வந்தீங்க, அந்த நாட்டுக்கு வந்தீங்களோ அந்த நாட்டுக்கு நீங்க இங்க பிரான்சுக்கு வந்துட்டு லண்டனுக்கு போறதோ பிரான்சுக்கு வந்துட்டு சுவிஸுக்கு போறதாக இருந்தால் இப்ப இந்த எல்லை பாதுகாப்புகளை வந்து இருக்கின்ற பொழுது இப்படியான ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது நீங்கள் எந்த நாட்டுக்கு வந்தீங்களோ அந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்படுவீங்க. இப்ப நீங்க செங்கன் விசாவில இருந்து பிரான்சுக்கு வந்தாலும் சரி, செங்கன் விசாவில இருந்து சுவிஸுக்கு வந்தாலும் சரி, இத்தாலிக்கு வந்தாலும் சரி, நீங்கள் செங்கன் விசாவில வந்தீங்க சொன்னா ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரை உங்களை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய விசாவை நீங்க நாட்டுக்குள்ள வந்த விசாவை பார்த்து நீங்க எங்க இருக்கிறீங்க எல்லா விஷயங்களையும் பார்த்து உங்களை பிடித்து அடுத்த நிமிடம் எந்த செங்கன் நாட்டு விசாவில வந்தீங்களோ அந்த நாட்டுக்கு அனுப்பலாம், அல்லது வந்து இலங்கையராக இருக்கிற பட்சத்தில் இலங்கைக்கு டிபோர்ட் பண்ணலாமா. இதெல்லாமே வந்து இனி வருகின்ற காலங்களில் என்ன நடக்க போறது அப்படின்றத நாங்க பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் நீங்கள் பிரான்சுக்கு வருவதற்கு யாராவது இருந்தால் நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன வழியை வந்து இங்கே இருக்கின்ற பிரான்ஸ்ல உங்களுடைய சகோதரர்களோ யாராவது தொழில் வியாபார தொழில் நிறுவனங்கள் வச்சிருந்தா அவர்கள் வந்து தங்களுடைய வேலைக்கால் தேவைன்னு சொல்லி இங்கே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறதை வந்து இங்க நான் குறிப்பிடுறேன். மறுபடி இப்ப இங்க நீங்க லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கொடுத்துட்டு வந்த உடனே உங்களுக்கு விசா கிடைக்கும், வேலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இங்க நிறைய பேர் மன நிலை பாதிக்கப்பட்ட நிலைமையில இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பகிர்ந்திருந்தேன். இங்க ஒரு சகோதரன் வந்ததுக்கு அப்புறமா அவர் எப்படி கஷ்டப்பட்டு இப்ப வந்து மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்ற விஷயத்த. அதனால முடிஞ்ச வரை இங்க வருபவர்கள் கொஞ்சம் யோசிச்சு வாங்கோ. எடுத்தவங்க கௌதமன்னு வந்துட்டு கடைசியில் இங்க வந்து நடு ரோட்ல நின்று கஷ்டப்படாம முடிஞ்ச வரை யோசிச்சு வாங்க அப்படின்றத என்னுடைய தனிப்பட்ட ஆலோசனை. யாரையும் வரவேணாம்னு சொல்லல, வாங்க யோசிச்சு வாங்க. நன்றி. மீண்டும் இந்த வீடியோல சந்திக்கிறேன்.